கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு பிளைவுட் ஏற்றி வந்த லாரி தமிழக கேரளா எல்லையான புளியரை எஸ் வளைவு அருகே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து ரயில் தண்டவாளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரி டிரைவரான முக்கூடலைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். லாரி கிளீனர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் மதுரையில் இருந்து கொல்லத்திற்கு இயக்கப்பட்ட சோதனை ரயில் பகவதிபுரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. இதேபோன்று சென்னை எழும்பூரில் இருந்து கொல்லம் செல்லும் விரைவு ரயில் செங்கோட்டை ரயில் நிலையத்தில் அதிகாலை 4 மணிக்கு நிறுத்தப்பட்டது. தண்டவாளத்தில் கவிழ்ந்த லாரி மற்றும் பிளைவுட்கள் அகற்றப்பட்டு செங்கோட்டையில் இருந்து கொல்லம் ரயில் 3 மணி நேரம் தாமதத்திற்கு பின்னர் கொல்லத்திற்கு ரயில் புறப்பட்டு சென்றது. காவல்துறை மற்றும் ரயில்வே ஊழியர்களின் சாமர்த்தியத்தில் பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதே பகுதியில் கடந்த வருடம் லாரி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.